Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் கொடை மிளகாயில் துவையல் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த துவையல் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த துவையல் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னங்கிறத இப்போது பார்க்கலாம். ரெண்டு குடமிளகாயை எடுத்து நல்லா கழுவிட்டு உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு இதை போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம், கொஞ்சம் புளி, தேவையான அளவுக்கு உப்பு, துருவின தேங்காய் அரை கப்பு, கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பை போட்டு பொரிய விடுங்க. உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக மாறணும். இப்போ லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொடை மிளகாயையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணணும். இப்போது அந்த மிளகாயெல்லாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆன பின்னால் கருவேப்பிலையும் போட்டு திரும்ப ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தீயை குறைச்சிட்டு நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை சேர்க்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே கொத்தமல்லி தழையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற வெல்லம், உப்பு, புளி அது மூணையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிடலாம். அரைக்கிறதுக்கு ரெண்டு டிப்ஸ் தர்றேன். ஒன்று வந்து தண்ணியே சேர்க்காம நல்லா கெட்டியாக அரைக்கணும். இன்னும் ஒன்று கொஞ்சம் கரகரப்பாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கரகரப்பாக அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த குடமிளகா துவையலை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசைக்கு செய்கிறதுக்கு இன்னொரு டைப் ஆஃப் துவையல் இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். இன்னும் மற்ற சட்னி ரெசிபீஸோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.